வணக்கம் விவசாய தோழர்கள், நான் உங்களை Agri Thamodhran பேச வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்த தோட்டம் என்ன, சாமந்தி தோட்டம். இது வந்து இட்லி மஞ்சள் அல்லது டாலியான்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமாக வந்து ஒசூர் பகுதியில் நடவு செய்கிறாங்க. இதில் பொதுவாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், பூச்சி நோய் தாக்குதல் என்னென்னு பார்ப்போம். முதல்ல பூச்சி நோய் தாக்குதல் என்னென்னு பார்க்கணும். இதில் பொதுவாக வந்து இலை சுருட்டு புழு, அப்புறம் வந்து மொக்கு புழு, இலையை சுருண்டும் புழு போன்ற புழுக்கள் அதிகமாக இதில் வந்து தாக்குதல் வந்து ஏற்படுத்தும். இது வந்து ஏன் இந்த தாக்குதல் ஏற்படும்னா, மழைக்காலங்களில் களைகள் அதிகமாக இருக்கும், காற்று அதிகமாக இருக்கிற டைமில் பூச்சிகள் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயம் பண்ணோம் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக புரோட்டோனிய புழுக்கள் வந்து மண்ணுக்கு கீழே இருக்கும். காலை மற்றும் மாலை வேளைகளில் இது செயல் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, இலைகள் மேலே பார்த்து இலையே சுரண்டி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். இதை வந்து கட்டுப்படுத்துறது பெஸ்ட்டு மெத்தடுன்னு பார்த்தோன்னா, காலையில் மாலை வேளை மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். இதுக்கு வந்து சரியான அளவுள்ள மருந்து டிஎஸ்பி வந்து 2.5 மில்லி டு 5 ml, proclaim வந்து 1 கிராம் மற்றும் வந்து சூப்பர் டி வந்து 2.5 மில்லி. இதோட வந்து வெல்லம் போட்டு காலையில் இல்லை அது மாலை வேளை அடிக்கணும். மறக்காமல் ஸ்ப்ரெட்ரு போட்டு அடிக்கணும். ஸ்ப்ரெட்ரு போட்டு அடிக்கும்போது தான் இந்த தாக்குதல் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ 2-3 டேஸ்.